வணக்கம் மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் உளுந்த வடை தான் பார்க்க போகிறோம். நான் இரநூறு கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கேன். மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நல்லா தண்ணியை வடிகட்டி இப்படி போட்டுடணும். நல்லா சுத்தமாக வடிகட்டி உளுந்தை வலிச்சு போட்டுட்டு வடை இது சுட்டாலும் நல்லாயிருக்கும். நான் நிறையா இருந்தால் கிரைண்டரில் சுடலாம், ஏன்னா மாவு கம்மியாக தானே இருக்குது. உளுந்து நான் இரநூறு உளுந்தை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஊறணும். இப்படி இப்படி இப்படின்னா ரெண்டாக உடையணும், அந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். அது போட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள், உளுந்து அரைச்சிட்டா ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். வெறும் உளுந்து தான் போட்டு அரைக்கணும், புழுங்கரிசியும் போட்டு அரைக்கலாம் தேவையில்லை. பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி அரைக்கணும். இதை அரைச்ச உளுந்து என்ன செய்யணும், இப்படி நல்லா இப்படி இப்படியே விரலால் இப்படியே அடித்து அடிச்சுன்னு பஃபியாக வரும் கொஞ்சம். அப்போ தான் வடை நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். அது பாருங்க எப்படி பஃபியாக வந்துருச்சு பாருங்கள். உளுந்தில் உப்பு போட்டு அரைக்கக்கூடாது. உப்பு போட்டு அரைச்சாக்கா மாவு வராது. உப்பு வந்து நம்ம அரைச்சி முடிச்சு தான் போடணும். இங்க பாருங்க இப்படி பஃபியாக இருக்குது பாருங்க மாவு. இப்போது இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு உப்பு உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு கை வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை கிள்ளி போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா பிசைஞ்சுக்குவோம். இப்போ வடை மாவு ரெடி. அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வடைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. கடாய் இரும்பு கடாயில் இன்னும் ஊற்றி வச்சுருக்கேன். கோல்டு வின்னர் தான் ஊற்றி வச்சுருக்கேன். நான் பொரிக்கிறதுனா கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்படி எடுத்து அப்படி போடணும். ஒரு கையை இப்படி உருட்டி ஒரு ஒரு வடைக்கும் கையை தண்ணியை நனைச்சிக்கணும். அப்போ தான் கையில் ஒட்டாது. இப்படி உருட்டி இப்படி ஒரு பெரிய ஒரு ஓட்டை போட்டு இங்கே பாருங்கள், வடை எப்படி பொன்னரமாக வந்துருச்சு பாருங்கள். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். வெறும் உளுந்து மட்டும்தான் போட்டு அரைச்சேன். நான் அரிசி மாவுலாம் போடலை. அரிசி மாவுலாம் போட்டால் அவ்வளோவா ஒரு சாஃப்டாக இருக்காது. இப்போது எதுக்காக அந்த வடையில் ஹோல் போடுறோம் அப்படின்னா ரொம்ப பேருக்கு தெரியாது, காமெடியாக பேசுவாங்க. அது ஹோல் போட்டு அந்த வடையை போடும்போது நல்லா சுத்தமாக உள்ளே நல்லா வேகும், முறுமுறுன்னு இருக்கும். அதுக்கோசரம் தான் ஹோல் போட்டு வடை போடுறது. சும்மா அப்படியே தட்டி போட்டோம்னாக்கா அவ்வளோவா வெந்திருக்காது, எண்ணெயை குடிக்கும். இது எண்ணெயே குடிக்கல பாருங்க. இப்போ உளுந்த வடை ரெடி. இந்த வடை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.